பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையே தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும் என அறிவித்திருக்கிறார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய். இந்த நிலையில் மாநாட்டு தேதியில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கிறது. அது வேறொன்றுமில்லை, ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி. பொதுவாக மாநாடு என்பது அனைவரும் கூடுவதற்கு ஏதுவாக விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமைகளில் இருக்கும். ஆனால் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை என்பதால் திங்கட்கிழமை மாநாடு எப்படி என்பது ரசிகர்கள் அனைவரும் யோசித்துக் கொண்டிருக்கும் வேளையில் அதற்கான காரணங்களை வரிசைப்படுத்தி வருகிறார்கள் அரசியல் கட்சி வட்டாரங்களும் தவெகவின் தீவிர தொண்டர்களும். தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி நாயகனாக உயர்ந்து தற்பொழுது அரசியல்வாதி அவதாரம் எடுத்திருக்கிறார் விஜய். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்தான் இலக்கு என கூறி கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கினார். அக்டோபரில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வி சாலையில் கட்சியின் முதல் மாநில மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. கட்சி ஆரம்பித்தாலும் அறிக்கை அரசியல்தான் செய்கிறார். ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி என விஜய் மீது விமர்சனங்களும் எழுந்தது. அதனை தவிடு பொடியாக்கும் வகையில் பல்வேறு விவகாரங்களை நேரடியாகவே தலையிட்டார் விஜய். மேலும் தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்களே இருக்கும் நிலையில் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களுக்கு இன்ப அதிர்ச்சி தரும் வகையில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு குறித்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாடு அதிகாரப்பூர்வமாக மதுரையில் நடைபெறும் என்று அறிவித்தார். முன்னதாக இன்று காலை மாநாட்டுக்கான பூமி பூஜையும் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டவர்களே மினி மாநில மாநாடு போல கூட்டத்தை திரட்டியது குறிப்பிடத்தக்கது. இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்றால் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்றுதான் விஜய் தனது இருபத்தி ஆறாவது திருமண நாளையும் கொண்டாடுகிறார். ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டில்தான் விஜய் தனது ரசிகையான லண்டனைச் சேர்ந்த சங்கீதாவை திருமணம் செய்து கொண்டார். அந்த ஜோடிக்கு தற்பொழுது சஞ்சய், திவ்யா என இரண்டு குழந்தைகள் இருக்கும் நிலையில் சஞ்சய் வளர்ந்து தற்பொழுது இயக்குநராகவே அவதாரம் எடுத்துவிட்டார். கடந்த சில தினங்களாகவே விஜய் சங்கீதா தம்பதி குறித்து பல்வேறு வதந்திகள் சமூக வலைதளங்களில் உலாவி வரும் நிலையில் தனது கட்சியின் இரண்டாவது மாநில மாநாட்டை தனது திருமண நாளிலேயே அறிவித்திருக்கிறார் விஜய். இருபத்தி ஐந்தாவது திருமண நாள் முடிந்து இருபத்தி ஆறாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் விஜய் சங்கீதா தம்பதி திருமண நாளையும் கொண்டாடி அதே நாளில்தான் தன்னுடைய இரண்டாவது மாநாட்டையும் நடத்த இருக்கிறார். இதன் மூலம் தனது குடும்ப வாழ்வு குறித்த விமர்சனங்களுக்கு அவர் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் என்றும் கூறுகின்றனர்.
இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் நடிகர் விஜய் கேப்டன் விஜயகாந்தை மனதில் வைத்துதான் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி மதுரையில் மாநாட்டை நடத்த திட்டமிட்டிருக்கிறார் என்றும் இன்னொரு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விஜயகாந்தும் மதுரையில்தான் தன்னுடைய அரசியல் கட்சியை தொடங்கினார். அதே போன்று ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதிதான் அவருடைய பிறந்த நாளாகும். விஜயகாந்தின் பிறந்த நாளில் விஜயகாந்தின் ஊரான மதுரையில் தன்னுடைய இரண்டாவது மாநாட்டை விஜய் திட்டமிட்டு நடத்துகிறார் என்றும், இது விஜயகாந்தின் மீது அவர் வைத்திருக்கும் அன்பை வெளிப்படுத்துவதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.